நீங்கள் பாலக்காடு அல்லது கேரளாவின் எங்குமே இருக்கிறீர்களா? உங்கள் அன்பிற்குரிய விலங்குகளுக்கான சிறந்த கொழும்பல் தீர்வுகளை தேடுகிறீர்களா? உங்கள் பருத்த குடும்ப உறுப்பினர்களுக்காக இனி தேடி பார்க்க தேவையில்லை. நெய்வோம் எங்களிடம் உள்ளன. ஒவ்வொரு மாத்திரைக்கு ரூ 18க்கு 10 மாத்திரைகள் பெறுங்கள். அரை விலையில் உங்கள் மாடு, குறுஞ்சீரகம், ஆடுகளத்திற்கு. திறமையான கொழும்பல் என்பது ஆரோக்கியமான விலங்குகள் மற்றும் சிறந்த உற்பத்தியை அர்த்தம். albabsert, albendazole அறிமுகப்படுத்தல். 1.5 கிராம் பேக்கை வெறும் ரூ 65க்கு பெறுங்கள், முன்பு ரூ 130. மற்றும் 3 கிராம் பேக்கை வெறும் ரூ 130க்கு பெறுங்கள், முன்பு ரூ 260. அது முழுமையாக 50% தள்ளுபடி. அதனுடன் ஆசெட்டோஃபான் மற்றும் பெபண்டசோல் மீது அற்புதமான சேமிப்புகள். 150 மாத்திரை தற்போது ரூ 30, 48% தள்ளுபடி. 3 கிராம் போலஸ் வெறும் ரூ 32, 50% தள்ளுபடி மற்றும் 1.5 கிராம் போலஸ் இப்போது வெறும் ரூ 55, 50% தள்ளுபடி. அவை அத்தியாவசிய கொழும்பல் மருந்துகளுக்கான உண்மையில் வெல்ல முடியாத விலைகள். நாம் பாலக்காடு, கேரளாவில் அடிப்படையா சேவைக்கு தயாராக காத்திருக்க வேண்டாம். இம்முக்கிய சலுகைகள் இப்போ பெறவும். இப்போதே எங்கள் அதிகாரப்பூர்வ ஆன்லைன் வலைத்தளத்தில் அல்லது வாட்ஸ்அப் செயலியின் மூலம் ஆர்டர் செய்யவும். +91 80754839 5 என்ற எண் அழைக்கவும். +91 7012441132 என்ற எண் அழைக்கவும். ASRT நிறுவனங்களுடன் உங்கள் விலங்குகளை ஆரோக்கியமாக வைத்திருங்கள்.